Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெயிட் லாஸ் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ்னால் ஜிம் போகிறது, ஸ்பெஷல் டயட் அப்படி எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட்டு நார்மலாக டே டு டே லைஃப்பில் என்ன எல்லாம் பண்ண முடியும், எப்படி ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு 5 டிப்ஸ் தான் இதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக இருங்க, கடைசி வரை பாருங்கள். வாங்க என்னென்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, நிறைய தண்ணி குடிக்கணும். இந்த மாதிரி தண்ணி குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாமே தண்ணி மூலமாக வியர்வையாவோ யூரின் மூலமாக வெளியே போயிடும். அப்படி போகும்போது நம்ம உடம்புல வந்து ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தண்ணி ஒரு நாள் நம்மளால் எவ்வளோ முடியுமோ ஒரு 1லேருந்து 1.5 லிட்டர் வரை கண்டிப்பாக குடிக்கணும். செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம நல்லா தூங்கணும். என்னடா இது வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க சொல்கிறாங்க, தூங்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியம்தான். நீங்கள் ஹைட்ரேட்டடாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தூங்கணும். என்ன நம்ம டயட் எடுத்தாலும் எக்ஸசைஸ் பண்ணாலும் அது வந்து நம்ம உடம்புல தெரியணும் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு தூக்கம் தூங்கணும். சிலவங்களை பார்த்திங்கன்னா நல்லா டயட்டில் இருப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஒரு 2-3 மாதம் பார்ப்பாங்க, அவங்க உடம்புல ஒரு வித்தியாசமும் தெரியலன்னு சொன்னோன்னா அதை அப்படியே விட்டுருவாங்க. அது காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாதது தான். நம்ம தூங்கும்போது தான் நம்ம உடம்புல வந்து ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸில் இருக்கும். அப்போ தான் நம்ம வெயிட் லாஸ் ஆகுறதுக்கு வந்து கொஞ்சம் அது பிரயோஜனமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ரொம்ப தூக்கம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். தேர்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான். என்ன சாப்பிட்றோமோ நம்ம நார்மலாக அதையே சாப்பிட்லாம். ஸ்பெஷல் டயட் அப்படி இப்படின்னு ஒன்றும் நம்மளுக்கு அவசியமாக இல்லை. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற அளவை கம்மி பண்ணாலே போதும். இப்போ காலையில் ஒரு 4 இட்லி எடுக்கிறோம் அப்படின்னா அதை ஒரு 2 இட்லி எடுக்கணும். மத்தியானம் ஒரு கப் சோறு சாப்பிடியோம் அப்படின்னா அதை ஒரு அரை கப்பாக மாற்றிக்கணும். அந்த சோறு கூட நிறைய பொரியல், கூட்டு, கீரை இப்படி காய்கறி வந்து நிறைய நம்ம எடுத்துக்கிடலாம். சிலவங்க சொல்லுவீங்க, நான் காலையில் 4 இட்லி சாப்பிடுவேன், இப்போ 2 இட்லி சாப்பிட்டா எனக்கு பசிக்காதா அப்படின்னு. அப்படி பசிக்கிறவங்க இடையில வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், இல்லை இது கொண்ட கடலை, அடுத்து முளை கட்டின பயறு, ஏதாவது ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு போகிற கார்போஹைட்ரேட் அளவு வந்து கம்மியாகும். அப்படி ஆகும்போது வெயிட் லாஸ் ஆகுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி பண்ணால் நம்மளுக்கு கிரேவிங்ஸ் கூட இருக்காது. சிலவங்க சோறே சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சோறு சாப்பிடணும் போல் ஒரு இது இருக்கும். சிலவங்க ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இல்லாமல் நார்மல் டயட்டே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எப்படி ஆயிலில் வந்து ஏதாவது பொரிப்பாங்க, ஸ்வீட் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து ஒரு லிமிட்டாக நம்ம சாப்பிட்டா போதும். நம்ம ஒரு ஸ்வீட்டுனா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். மீன் ஏதாவது பொரிச்சாங்கன்னா ஒரு துண்டு மீன் எடுத்துக்கலாம். நாம் சில ஃபுட்டில் எல்லாம் ஒரு லிமிட் வச்சுருந்தா மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் வந்து ஒரு 3 மாதம் 2 மாதம் அப்படின்னு இல்லாமல் நம்ம லைஃப் ஃபுல்லாக கூட இதை ஃபாலோ பண்ண முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்படி தான் காலையில் ஒரு 4 இட்லினா அது ஒரு 2 இட்லியாட்டு மாற்றினேன். அது வந்து நம்மளுக்கு பசிக்க தான் செய்யும். ஒரு வாரம் 2 வாரம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்து இடப்பட்ட நேரத்தில் ஆப்பிளோ ஃப்ரூட்ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது வெஜிடபிள்ஸ் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா அது என்ன உடம்புக்கு வந்து செட் ஆகிட்டு இப்போ ரெகுலராக நான் அப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் டிப் நம்பர் 4 என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கணும். நம்ம எப்படி தான் சாப்பாட்டை குறைச்சாலும் நம்ம கொஞ்சம் ஆக்டிவாக இருந்து எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா ஜிம்முக்கு போகணும் அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி ஒன்றுமே கிடையாது. ஒரு நாள் 45 நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் நம்ம நடக்கணும். அப்படி நான் பண்ணும்போது உடம்புல நல்லா வேர்த்து கொட்டும். அப்படி வேர்த்து கொட்டும் போது நம்ம உடம்புல இருக்கிற வேஸ்ட்டு கொழுப்பு, கலரிஸ் எல்லாமே பேர்ன் ஆக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 4 நாளாவது பிரிஸ்க் வாக்கிங் போகணும். ஏதோ சூப்பர் மார்க்கெட் போனோம், கடைக்கு போனோம் அப்படின்னு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக நடக்கணும். நம்ம காலு கம்ஃபர்டபுளாக ஒரு ஷூ வாங்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடாக நடங்க. இல்லது அப்படின்னு நடக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க வீட்டு மொட்டை மாடியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் மொட்டை மாடியில் தான் நடக்கிறது. அந்த படியில் யார் இறங்கும் போதே நம்மளை விசர்க்கும். அப்படி விசர்க்கும் போதே நம்மளுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்டெல்லாம் பேர்ன் ஆகிறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் டிப் நம்பர் 5 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர். ஒவ்வொரு மீலுக்கு அப்புறம் ஹாட் வாட்டர் குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள மெட்டபாலிசம் அதிகமாகும். அப்படி ஆகும்போதே எக்ஸ்ட்ரா ஃபேட் எல்லாமே பேர்ன் ஆகிறதுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு கப்பு வெது வெதுப்பான சூடு தண்ணி இல்லது ஜீரக தண்ணி கூட குடிக்கலாம். தண்ணியில் ஜீரகத்தை போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. ஜீரக தண்ணி எடுக்கும்போது நம்ம வயிற்றுல இருக்கிற செரிமான பிரச்சனை தீரும். அதுக்கப்புறமா ஜீரக தண்ணி வந்து மெட்டபாலிசத்தை வந்து ரொம்ப பூஸ்ட் பண்ணும். இதனாலே ஈஸியாக கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால ஒவ்வொரு முறை சாப்பாட்டுக்கு மேலேயும் வெது வெதுப்பான தண்ணி இல்லது ஜீரக தண்ணி ஒரு கப் எடுங்க. இது வந்து ஈஸியாக வெயிட் லாஸ் ஆக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா நான் சொன்ன இந்த 5 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல பிரயோஜனமாக இருக்கும் வெயிட் லாஸுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.